அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சந்திர கிரகண பதிவு போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சகோதரி நாங்கள் திருப்பதி போகிறோம், சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க, திருப்பதியில் கோவில் திறந்திருக்குமா அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. தாராளமாக திருப்பதிக்கு போகலாம், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இப்போ நாம் சந்திர கிரகணம் பற்றிய முழு பதிவையும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வெயில் ஆரம்பம் ஆகின்ற காலம். இத்தனை நாள் பனிக்காலம் இருந்தது. பனி பெய்யும் போது எப்படி இருந்தது? நாம் ஃபேன் போட்டுக்க கூடாது, அதாவது போர்வையை போத்திக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு இருந்தது. அதுக்கு ஏற்றாற் போல் குளிர் அதிகம், அதனுடைய தாக்கம் நமக்கு அந்த மாதிரி இருந்தது நம்முடைய தோள்களுக்கு. நாம் அந்த மாதிரி செய்துட்டோம். இப்போ வெயில் ஆரம்பமாகுது. இப்போ எப்படி நமக்கு தோணும்? அந்த வெயிலினுடைய தீக்ஷணம் என்பது நாம் வசிக்கின்ற வீட்டின் மேல் பட்டு அது நமக்கு பிரதிபலிக்கும். ரொம்ப உஷ்ணமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஃபேன் போட்டுக்கணும், ஏசியில் இருக்கணும், இப்படியெல்லாம் நமக்கு தோணும். ஏன் அப்படின்னா காலநிலையினுடைய மாற்றத்தின் காரணமாக நமக்கு இந்த மாதிரியெல்லாம் ஏற்படுகின்றது. அப்போ நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இந்த மாதிரி நடப்பதனால, அதாவது சூரியனில் தீக்ஷணம் அதிகமாக இருப்பதின் காரணமாக நமக்கு மாற்றங்கள், சூரிய சந்திர பஞ்சபூதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் நம்ம மேலே பிரதிபலிக்குது. அதன் காரணமாகத்தான் நமக்கு அந்த மாதிரி தோணுது இல்லையா? இப்போ மழை நாம் பெய்யுதுன்னு நினச்சிக்கோங்களேன், என்ன செய்வோம்? கொடை கொண்டு போவோம். அதே மாதிரி வெயில் அதிகமாக இருந்தால் நாம் கொடை கொண்டு போவோம். ஆனால் வெயிலே இல்லாமல், அதாவது ஒரு மூட்டமாக இருக்குதுன்னு நினச்சிக்கோங்களேன், ஒரு பனி மூட்டமாக இருந்ததுன்னு நினச்சிக்கோங்களேன், அப்போ நாம் கொடை கொண்டு போவோமா? கொண்டு போக மாட்டோம். அந்த மாதிரி தான் இந்த கிரகணம் கூட. இந்த கிரகணம் நமக்கு தெரியவே தெரியாது. இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியவே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகணம் காலை நேரத்தில் ஏற்படும், சந்திர கிரகணம் மாலை நேரத்தில் ஏற்படும். இந்த கிரகணம் காலையில் 10:23க்கு தொடங்கி 3:02 மணி வரை, அதாவது 3 மணி 2 நிமிடம் வரை மாலை நேரத்தில் நீடிக்குது. இது நமக்கு தெரியவே தெரியாது. நமக்கு தெரியாது அப்படின்றதுனால எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளோ அல்லது எந்த பூஜைகளோ புனஸ்காரங்களோ பரிகாரங்களோ எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த கிரகணம் எங்கே தெரியுதுன்னு பார்த்தோம்னா ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா, தென் அமெரிக்கா இந்த மாதிரி வெளிநாடுகளில் தான் இந்த கிரகணம் தெரியுது. ஒரே சூரியனாக இருந்தாலும் அந்தந்த நாட்டுக்கு உண்டான நேரங்கள் வேறு. இப்போ நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா ஒரு மைத்ரேய முகூர்த்தம் சொல்கிறோம். அவங்க என்ன கேட்குறாங்க, அம்மா உங்கள் ஊர் நேரப்படியா இல்லை எங்கள் ஊர் நேரப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ நம்ம இந்தியாவில் இருந்து ஃபாரின் நேரத்தை நாம் வந்து பின்பற்றுவோமா? இப்போ வந்து ஒரு ஆஃபீஸில் நம்ம ஒர்க் பண்ணுறோம். இங்கே வந்து 9 மணிக்கு ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு இல்லையா? மேலை நாட்டில் இப்போ வந்து சைனாவில் 9 மணி எப்போவோ அந்த 9 மணிக்கு நாம் இங்கே வேலைக்கு போனோம்னா அந்த பாஸ் வந்து ஏற்றுப்பாரா? ஏற்றுக்க மாட்டார் இல்லையா? அந்த மாதிரி தான் சூரிய சந்திரர்கள் ஒன்றாக இருந்தாலும் சூரியனே வந்து அந்தந்த நாட்டிற்கு உண்டான உதய நேரத்தில் அவர் வந்து உதிக்கிறார். இப்போ இந்தியாவில் 6 மணிக்கு உதயமாகுது. இரவு நமக்கு ஆகும்போது அந்த இரவு நேரத்தில் வேற இடத்துல அவர் சூரிய உதயத்தை வந்து செய்கிறாரு. அவரே வந்து கரெக்டாக சூரிய உதயத்தை எந்தெந்த நாட்டுக்கு எந்தெந்த நேரத்தில் செய்யணுமோ அந்தந்த நேரத்தில் வந்து உதிக்கிறார். அப்படி இருக்கும்போது நாம் மட்டும் ஏதோ இடத்துல வந்து சூரிய உதயம் காலையில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துக்கு நாம் வந்து வேலைக்கு போக முடியுமா? இப்போ இரவில் வந்து ஒரு நாட்டில் சூரிய உதயம் ஆகுது, அந்த நேரத்தில் நம்ம பேகை மாட்டிட்டு ஆஃபீஸ் போனோம்னா நம்ம ஊரில் எப்படி இருக்கும்? அந்த ஆஃபீஸ் வந்து பூட்டிட்டு இருப்பாங்க, அந்த ஃபேக்ட்ரி பூட்டிட்டு இருப்பாங்க. அப்போ நாம் என்ன செய்வது? வெளியில் உக்காந்துட்டு மறுபடியும் அங்கே வந்து அவங்க திறக்கும்போது நம்ம வீட்டுக்கு வந்து படுத்துட்டா நமக்கு சம்பளம் வருமா? வராது இல்லையா? அந்த மாதிரி தான் நமக்கு சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் நம்ம நாட்டுப்படி இருந்தால் தான் அதை நாம் ஃபாலோ பண்ணணும். நமக்கு வந்து இது இல்லை அப்படின்றதுனால எதையுமே ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. சோஷியல் மீடியாக்கள் வியூஸுக்காக ஏதேதோ தலைப்புகளை போட்டு மக்களை வந்து ஏமாத்துறாங்க. ஏமாறக்கூடிய மக்கள் இருக்கும் வரை ஏமாற்றுகின்றவர்கள் வந்து இருப்பாங்க. அதனால் நீங்கள் தான் ஜாகிரதையாக இருந்துக்கணும். எது சரி எது தவறு அப்படின்ற அனலைஸை வந்து நீங்கள் தான் வந்து பண்ணிட்டு நீங்கள் வந்து விழிப்புடன் வந்து இருக்கணும். அதனால் இந்த கிரகணம் நமக்கு கிடையாது. அதனால் ஆஸ் யூஷுவலாக நாம் தினசரி என்னெல்லாம் செய்வோமோ அதை வந்து நாம் செய்யலாம். அன்று பங்குனி உத்திரம் அப்படின்றதுனால அன்றைக்கு உண்டான பூஜைகளை வந்து நாம் செய்யறது, கோவில்களுக்கு போகிறது, தெய்வ ஆராதனைகள் பண்ணுறது, இந்த மாதிரி நாம் வந்து அந்த நாளை முழுமை ஆக்கி கொள்ளலாமே தவிர சூரிய கிரகணம் வருது சந்திர கிரகணம் வருது அன்றைய தினம் அப்படின்னு சொல்லிட்டு கர்ப்பிணி பெண்கள் பயப்படுவதோ அல்லது வந்து நாங்கள் வந்து கோவிலுக்கு போகலாமா வேணாமா, திருப்பதி தேவஸ்தானம் நமக்கு எந்த அறிக்கையும் கொடுக்கல, எங்களுடைய கோவில் வந்து இந்த நேரத்தில் மூடி இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கிரகணம் இல்லை அப்படின்றதுனால அந்த தேவஸ்தானம் நமக்கு அறிக்கை தரலை. தாராளமாக அங்கே போயிட்டு பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு வரலாம். எங்கேயோ சூரிய உதயம் ஆகுதுன்னு சொல்லிட்டு இரவு 12 மணிக்கு எழுந்து பல் விளக்கிட்டு பேக மாட்டிக்கின்னு வேலைக்கு போனால் திருடர்கள் தான் நம்ம பிடிச்சிப்பாங்க. அதனால் நம்முடைய நேரப்படி நடக்கும்போது நாம் அதை வந்து அதை ஃபாலோ பண்ணணும். நமக்கு இல்லாத போது நாம் அதை ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சின்ன எக்ஸாம்பிள், சூரிய பகவான் அவருடைய உதயத்தை எந்தெந்த நாட்டுக்கு எந்தெந்த நேரத்தில் தரணுமோ அவரே கரெக்டாக கொடுத்துட்ருக்கும்போது நாம் வந்து அதை கான்ட்ரவர்சி பண்ணி நமக்கு இல்லாத கிரகணத்தை நமக்கு இருப்பதாக நாம் பாவனை செய்து கொள்வது, அல்லது வந்து இந்த நேரம் அந்த நேரம் ஒரே சூரியன் ஒரே சந்திரன் அங்கே வந்து கிரகணம் பிடிச்சா அது நமக்கும் இதுவாகும் அப்படிலாம் நாம் வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பக்கத்து வீட்டு பெண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு பெண்ணை தூக்கிட்டு போயிட்டு அவங்க பார்த்த மாப்பிள்ளைக்கு திருமணம் செஞ்சு வச்சு அவங்க கம்னு இருப்பாங்களா? எல்லாருமே ஒரே பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்குது சோஷியல் மீடியாக்களில் இந்த பேச்சுவார்த்தைகள். அதனால் டோட்டலாக இந்த வீடியோவினுடைய கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, நமக்கு சந்திர கிரகணம் கிடையாது, பங்குனி உத்திரம் மட்டும்தான். அதனால் சாமியை நாம் நல்லபடியாக சந்தோஷமாக கும்பிடுவோம். எங்கேயோ நமக்கு வந்து கிரகணம் பிடிக்குது அப்படின்றதுனால அவர்கள் வந்து அங்கே உண்டான அந்த ரூல்ஸை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் நமக்கு வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆஸ் யூஷுவலாக நாம் வந்து கோவிலுக்கு போகிறது, வீட்டில் பூஜை செய்கிறது, இதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். இதனால் எந்த ராசிக்காரர்களுக்கும் எந்த நல்லதும் எந்த கெட்டதும் நடக்கப் போவது கிடையாது. அதனால் யாருமே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்கள் இருப்பார்கள். அதனால் நாம தான் முடிவு செய்யணும், நாம் ஏமாறுவதா ஏமாறாமல் இருப்பதா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எல்லாருமே நல்லவங்க தான், எல்லாருமே கெட்டவங்க தான். ஆனால் நம்முடைய மனதிற்கு எது சரி எது உண்மை அப்படின்றத வந்து நாம தான் வந்து முடிவு பண்ணணும். அதனால் எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருங்க. சந்திர கிரகணம் கிடையாது, எதையும் நாம் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தினம்தோறும் நாம் எப்படி இருப்போமோ அன்றைய தினம் கூடுதலாக பூஜைகளை செய்து அந்த பௌர்ணமியை நாம் முழுதாக்கி கொள்வோம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். நிறைய பேர் ஏமாந்து போய் கிரகணம் கிரகணம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.